Tube Tamil வணக்கம். ரஷ்யா மட்டும் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் ஐரோப்பிய நாடுகளுக்கு அதை தாங்கும் வல்லமை கிடையாது என்றும், ஐரோப்பாவிற்கு ரஷ்யாவை எதிர்ப்பதற்கான பலம் போதாது, அதிகமாக பற்றாது, இல்லை சிறிது குறைவாக பற்றாது, ரஷ்யாவை நேருக்கு நேராக எதிர்க்கின்ற 100க்கு 100% வல்லமை ஐரோப்பாவிற்கு கிடையாது என்று எக்கனாமிக் போரம் என்கின்ற மாநாட்டில் பேசுகின்ற பொழுது ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இது நடைபெற்ற பொழுது அவருடைய உரையில் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அந்த கருத்துக்களில் இது முக்கியமானதாக அமைகின்றது. எதற்காக ரஷ்யாவை தாங்க முடியாது என்கின்ற பொழுது, ரஷ்யா தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை பரவலாக்கம் செய்து வைத்திருக்கின்றது. இந்த அளவிற்கான தாக்குதலும் தகுதியும் ஐரோப்பிய நாடுகளிடம் இல்லை. எனவே ரஷ்யாவினுடைய தாக்குதல் பலம் ஐரோப்பாவை விட்டு மேலதிகமாக ஒருபடி நிற்கின்றது. டொக்ரின் என்று கூறப்படுகின்ற ஒரு தாக்குதல் முறை இருக்கின்றது. இந்த டொக்ரின் என்பது ரஷ்யா மீது மேற்கு நாடுகள் எவ்வாறு தாக்குதலை நடத்தலாம் என்பதை எந்த நேரமும் 24 மணி நேரத்தில் ஒரு வினாடி கூட தவறாமல் கண்காணித்துக் கொண்டே இருக்கும். அதற்கு ஏற்ப தாங்கள் செயற்படுவதற்கான ஒரு நடவடிக்கை என்று அவர் குறிப்பிடுகின்றார். தற்பாதுகாப்பிற்கான இந்த அணு ஆயுதத்தை உருவாக்குவதிலும் தயார்படுத்தி வைத்திருப்பதிலும் ஐரோப்பிய நாடுகள் பின்னணியில் தான் இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அணு ஆயுதங்கள் ஐரோப்பாவில் பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை பாரிய அணு ஆயுதங்கள். அவை தற்காலிகமாக ஒரு முகாமை முற்றாக நிர்மூலம் செய்யக்கூடிய அளவிற்கான சிறு அளவிலான அணுகுண்டு வடிவத்தை கொண்டவை அல்ல. எனவே ரஷ்யாவை வெல்வது கடினம். ரஷ்யாவை பொறுத்தவரையில் அணுகுண்டை எப்பொழுது பாவிக்கும் என்பது தெரியாது. ரஷ்யாவினுடைய ஆளுமைக்கும் ரஷ்யாவினுடைய ஆள்புலத்திற்கும் ரஷ்யாவை தோற்கடிக்கவும் முயல்வார்களாக இருந்தால் அதை பாவிக்க வேண்டியது தவிர்க்க முடியாதது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபரனுடைய கருத்துக்கள் நேரத்திற்கு நேரம் நினைத்து நினைத்து கூறுவது போல ஒழுங்கற்று இருப்பதாக பலர் கூறுகின்றார்கள். முன்னர் கூறியிருந்தார், ரஷ்யாவிற்கு நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் நோக்கம் இல்லை என்று கூறியிருந்தார். இப்பொழுது நேட்டோ நாடுகளுக்கு ரஷ்யாவை எதிர்க்க பலம் போதாது என்று கூறுகின்றார். இதற்கிடையில் உக்ரைனிய அதிபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக டி டேக்காக பிரான்ஸ் வந்திருந்தவர் பிரான்சிய அதிபருடன் பேசியதன் பின்னதாக பிரான்சினுடைய போர் விமானம் மிராஜ் 2000 இலக்கம் 5 ரகங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்படும் என்று பிரான்சிய அதிபர் அறிவித்திருக்கின்றார். இந்த கோடை காலத்தில் உக்ரைனிய விமானிகளுக்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விமானங்கள் உக்ரைனுடைய ஆள்புலத்தை பாதுகாப்பதற்கு வழங்கப்படுகின்றன. இது ரஷ்யாவிற்குள் நுழைந்து சிவிலியன்களை தாக்குவதற்கான அனுமதி கிடையாது என்றும் பிரான்ஸ் கூறியிருக்கின்றது. இந்த விமானங்கள் 1970 உருவாக்கப்பட்டு 1984 போர்க்களங்கள் வந்தது. இது பிரான்சினுடைய உற்பத்தியாகும், அமெரிக்க விமானம் அல்ல. இதனுடைய உச்சக்கட்ட வேகம் 2340 கிலோமீட்டர் மணிக்கு, 1500 கிலோமீட்டர் தொலைவு சென்று தாக்கக்கூடியது. இப்போது இருக்கும் F-16 போர் விமானங்கள் 550 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்றே தாக்கும் வல்லமை கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மிராஜ் 2005 என்கின்ற விமானத்தில் ஏவுகணைகள், குண்டுகள், ராக்கெட்டுகள் என்பவற்றை வைத்து ஏவ முடியும்.
6.3 தொன் எடையளவிலான குண்டுகளை கொண்டு செல்வதற்கான தகுதி கொண்டதாக இருக்கின்றது. இந்தியா, கிரேக்கம், பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இது முக்கிய விமானமாக இருக்கின்றது. 7 நாடுகளின் யுத்த களத்தில் இது இருக்கின்றது. உக்ரைன் போரை இதன் மூலமாக வென்று விடலாமா என்றால் கிடையவே கிடையாது. இந்த விமானத்தை வழங்குவதனாலோ F-16 போர் விமானத்தை வழங்குவதனாலோ ரஷ்யாவை தோற்கடித்து விட முடியாது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய தாக்குதலினால் பொதுமக்களினுடைய மரணங்கள் உச்சகட்டமாக உக்ரைனுக்கு உள்ளே உயர்வடைந்து செல்வதாக ஐநா கவலை வெளியிட்டிருக்கின்றது. மே மாதம் மட்டும் 174 சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. சிறப்பாக கார்கிவ் நகரத்தின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் கடை தொகுதி ஒன்றின் மீதான தாக்குதலில் 19 பேர் மரணமடைந்தது. இன்னொரு அச்சகத்தின் மீதான தாக்குதல் கூடுதலான மனித இழப்புகளுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பா தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்ற இந்த நிலையில் ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் நடைபெற இருக்கின்றன. ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் சாதாரண நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் போட்டியிடுகின்றவர்களைப் போல முக்கியமானவர்களாக கருதப்படவில்லை. ஏனென்றால் பெருந்தொகையான உறுப்பினர்களை கொண்ட அந்த பாராளுமன்றத்தில் பலம் மிக்க பெரிய நாடுகளுக்கே சக்தி அதிகமாக இருப்பதனால் டென்மார்க் போன்ற சிறிய நாடுகளின் பிரதிநிதிகளினால் அங்கு எதையும் செய்துவிட முடியாது. ஆனால் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தாம் போகின்றோம் என்று வீதியில் கண்ட ஒருவர் குறிப்பிட்டார். யாருக்கு வாக்களிக்க போகின்றீர்கள் என்று கேட்டபொழுது தெரியாது, நாளைக்குத்தான் வாக்குச்சீட்டை பார்த்த பின்னர் யாருக்காவது புள்ளடியிட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். ஏன் அப்படி சொல்லுகின்றீர்கள்? ஒரு கொள்கை இருக்கத்தானே வேண்டும் என்பதற்கு நமக்கு கொள்கை இருந்து என்ன பயன்? நாங்கள் சிறிய நாடு, எனவே பெரிய நாடுகளுடன் இணைந்து செல்ல வேண்டி இருப்பதனால் இதில் ஒன்றும் அலட்டிக் கொள்வதற்கு இல்லை. இப்படி ஒரு தடவை வருபவர்கள் அடுத்த தடவைகள் காணப்படாமல் வேறு புதிய ஒருவர் வருகின்றார் என்று மூதாட்டி ஒருவர் நம்மிடம் கூறினார். இப்படியாக இருக்கின்றது வாக்களிப்பு நிலை. இருப்பினும் ஜனநாயகம் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்திய அரசியல் வந்து கொண்டிருக்கும் புதிய செய்திகள். தமிழகத்தில் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அமைச்சராகும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்வாராக இருந்தால் தமிழக பாஜகவினுடைய தலைவர் யார்? 1 வானதி சீனிவாசன், 2 நயினார் நாகேந்திரன், 3 ராம சீனிவாசன் ஆகியோருடைய பெயர்கள் முன்னணியில் அடிபடுவதாகவும் இன்று மாலை முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று தமிழகத்தில் இருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. ஏற்கனவே பாஜக மந்திரி சபையில் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் சுப்பிரமணியம் போன்றவர்கள் முக்கிய பதவிகளை வகிக்கின்றார்கள். இவர்கள் பாஜகவினுடைய தூண்களாக இருக்கின்ற காரணத்தினால் பதவியில் தொடர்வார்கள் என்று கூறப்படுகின்றது. இதில் முக்கியமானவர் தமிழிசை சவுந்தரராஜன். இவர் ஆளுநராக இருந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து பாஜகவின் தேர்தல் களத்தில் குதித்து வெற்றி பெறாவிட்டாலும் கூட சென்னை விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது தான் வாழ்வில் எதையுமே எதிர்பார்க்கவில்லை என்று கூறிவிட்டு சென்றார். அத்தருணம் காங்கிரஸ் திமுக தமிழகத்தில் அடைந்திருக்கின்ற வெற்றியால் எந்த பயனும் கிடையாது என்று அவர் கூறியிருக்கின்றார். கட்சியே நடத்த தெரியாத காங்கிரஸ் கட்சி பாஜகவை விமர்சிப்பதா என்று தன்னுடைய எதிர்ப்பையும் கூறிவிட்டு புறப்பட்டார். அதேவேளை தோல்வியடைந்திருக்கின்ற அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஊடகங்களுக்கு அளித்த பேட்டி முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. அதிமுக கட்சி சென்ற பாராளுமன்ற தேர்தலை விட இந்த தடவை 1% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஆசனங்களை பெறாவிட்டாலும் வாக்குகளை பெற்று செல்வாக்காகத்தான் இருக்கின்றது என்று பழைய கருணாநிதி பாணியிலான கணக்கை எடுத்து விட்டிருக்கின்றார். தம்முடைய கட்சியிலிருந்து சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் விலகி சென்ற காரணத்தினால் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டு இருப்பதாக தம்முடைய கட்சியின் மீதே அவர் விமர்சனத்தை வைத்தார். தம்முடைய கட்சியில் தான் மட்டுமே பிரச்சாரம் செய்ததாகவும் மற்றைய கூட்டணிகளுக்கு வட இந்தியாவில் இருந்து நட்சத்திர தலைவர்கள் வந்தார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 8 தடவைகள் தமிழகம் வந்தார், ராகுல் காந்தி வந்தார். இப்படி பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் பிரச்சாரம் செய்தாலும் அதிமுகவிற்கு தனியாக தான் மட்டும் பிரச்சாரம் செய்ததாகவும் பெரிய அளவில் நட்சத்திர பிரச்சார தலைவர்கள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை திமுக வெற்றி பெற்றதாக கூறப்பட்டாலும் 2019ஆம் ஆண்டில் திமுக பெற்ற மொத்த வாக்குகள் 33.52%. இப்போது அது 26.93% வாக்குகளையே பெற்றிருக்கின்றது. பாஜக கட்சியும் சென்ற தேர்தலை விட இந்த தடவை தமிழகத்தில் குறைவாகவே வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஆகவே அதிமுக முன்னணியில் இருக்கின்றது என்று கணிதத்தை வைத்து தன்னுடைய கணக்கை அவர் கூறியிருக்கின்றார். விழுந்தாலும் மீசையில் மண் படவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கின்ற கருத்து இன்று தமிழக ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. இந்தியாவினுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் நாளை பதவியேற்க இருக்கின்றார். இந்த நிலையில் மந்திரி பதவிக்கான மோதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியினுடைய அவசர கூட்டம் கூடியிருக்கின்றது. தோல்விக்கான காரணங்களை மதிப்பீடு செய்வதற்கு ஆற்றமாட்டாதவன் செயல் போல காங்கிரஸ் கட்சி இந்த கூட்டணி நீடிக்காது என்று கூறி தன்னை தானே சமாதானப்படுத்தி இருக்கின்றது. அரியதொரு வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட இந்தியா கூட்டணி தன்னுடைய தவறுகளை சரியான முறையில் மதிப்பீடு செய்தாலும் கூட அவர்களுடைய தவறுகள் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற நோயானது சுகப்படுகின்ற பாதையில் இல்லை என்பதையே அவர்களுடைய இந்த வீழ்ச்சி காட்டுவதையும் மறுக்க முடியாது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.